லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், ஆடுதுறை உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர் இல்லாததால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிய தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
மக்களின் உயிரை காக்கும் விதமாகவும் மக்களின் தேவைகளுக்காகவும் தமிழகம் முழுவதும் இந்த அரசு மருத்துவமனைகள் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் போதுமான மருத்துவர்கள் இல்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் போதுமான மருத்துவர்கள் இல்லாததால் தொடர்ந்து பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற திருவிடைமருதூர், ஆடுதுறை, திருப்பனந்தாள் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் போதுமான மருத்துவர்கள் இல்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. குறிப்பாக இந்த மருத்துவமனைகள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட கிராம பகுதி மக்கள் இந்த மருத்துவமனைகளில் சென்று அந்த பொதுமக்கள் தேவைக்காகவும் அவசர கால உதவிக்காகவும் நோய் சிகிச்சைகளுக்காகவும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த வகையில் இந்த மருத்துவமனைகள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. ஏழை எளிய மக்களின் குறைகளை தீர்க்கும் விதத்தில் இந்த மருத்துவமனைகள் செயல்பட்டு வருகிறது. ஆனால் போதுமான மருத்துவர்கள் இல்லாத ஒரே காரணத்தினால் இந்த மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து மக்கள் அவதிக்குள்ளாயிருக்கின்றனர். குறிப்பாக சிறப்பு வாய்ந்த மருத்துவமனையாக இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் மருத்துவமனை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. காரணம், திருவிடைமருதூர் தாலுகா அந்த வட்டாரத்தில் திருவிடைமருதூர் பகுதியில் அத்தனை அரசு அலுவலகங்களும் அரசு துறை சார்ந்த அலுவலகங்களும் ஒருங்கே அமைக்கப்பட்டுள்ளதால் அந்த மருத்துவமனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இங்கு இந்த பகுதியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு சென்று அரசு துறை சார்ந்த நிகழ்வுகளை பங்கேற்கின்றனர், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றனர். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை ஏழு மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும். அதே மாதிரி ஆடுதுறையில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் 3 மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும். திருப்பனந்தாளில் 4 மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் அதிக அளவில் மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டும். ஆனால் தற்போது ஒரு சில மருத்துவர்கள் மட்டுமே அந்த மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய நிலை இருக்கிறது. இதுவரை மருத்துவர்களின் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதன் எதிரொலியாகவே இந்த மருத்துவமனைகளில் ஒரு சில மருத்துவர்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கும் அந்த மருத்துவர்களுக்கும் கூடுதலான பணி இருப்பதனால் அவர்களும் ஒரு பக்கம் அவதிக்குள்ளாயிருக்கின்றனர். குறிப்பாக திருவிடைமருதூர் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை நீதிமன்ற வளாகம், திருவிடைமருதூர் பகுதியில் நீதிமன்ற வளாகமானது அமைந்துள்ளது. இந்த நீதிமன்றங்களுக்கு வரக்கூடிய குற்றவாளிகளை உடல் பரிசோதனை செய்வதற்காக காவல்துறையினர் இந்த மருத்துவமனையில் அழைத்து வந்துதான் அந்த உடல் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். ஆனால் அங்கு ஒரு மருத்துவர் மட்டுமே இருப்பதால், ஒரு சில மருத்துவர்கள் மட்டுமே அங்கு வேலை செய்து வருவதால் அதிலும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அவர்களை கும்பகோணம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சைக்கு உடல் பரிசோதனை செய்யப்பட்டு மீண்டும் அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நிலையானது இருந்து வருகிறது. இதனால் ஒருபுறம் காவலர்களும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக பொதுமக்கள் ஒரு பக்கம் அவதிப்பட்டாலும் இது போன்ற விஷயங்களில் காவல்துறையினரும் அவதிப்படுவது மிகுந்த வேதனைக்குரிய செயலாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் உள்ள, அதாவது திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், ஆடுதுறை உள்ளிட்ட அத்தனை மருத்துவமனைகள் மட்டுமல்லாது ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் போதுமான மருத்துவர்களை உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். மேலும் அங்கு பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், செவிலியர்கள் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். தமிழகம் முழுவதும் மருத்துவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தப்பட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். News7 தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.